இப்போ எனக்கு நிறைய இறை வழிபாடு பண்ண நேரம் இல்லை, ஆனால் எனக்கு நல்ல வசீகரத்தன்மை அப்படின்றது வேணும், ஜன வசீகரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி
பார்த்தாலே ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் இப்போ இந்த மாதிரி சில பல விஷயங்கள் நம்ம செய்யும் போது நம்மளை பார்த்தாலே இருபத்தி ஓரு நாள் தொடர்ந்து செய்யணும்.
உங்களுக்கு பிடிச்சிடும்.
தொடர்ந்து செய்ய வைக்க வைக்க உங்களுக்கு முக வசீகரம் அப்படின்றது இயற்கையாகவே கிடைச்சிடுமா.
போது
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, உங்கள் முகத்திற்கு வசியம் தரும் ரகசியம். இதுதான் வந்து டாபிக் கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து பாருங்க, நம்மளுக்கு முக வசீகரம் வேணும் அப்படின்னாலே நம்ம நிறைய இறை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம முகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வசீகர தோற்றத்தோடு இருக்கும் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லைம்மா. இருந்தாலும் இப்போ எனக்கு நிறைய இறை வழிபாடு பண்ண நேரம் இல்லை, ஆனால் எனக்கு நல்ல வசீகரத்தன்மை அப்படின்றது வேணும், ஜன வசீகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜன வசீகரம், காரிய வசீகரம், இப்படி நிறைய வசீகரத்துல ஒரு விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. ஆக எனக்கு ஜன வசீகரம் அப்படின்றது வேணும். நான் யாரை போய் பார்த்தாலும் அவங்க நான் கேட்குற வேலையை சட்டுன்னு செஞ்சிடணும். எனக்கு வந்து பாருங்க இடையூறுகள் அப்படின்றது இருக்கக்கூடாது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து சொல்லுவாங்க, என்னை பார்த்தாலே ஒருத்தவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுமா சிலருக்கு அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி பார்த்தாலே ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் இப்போ இந்த மாதிரி சில பல விஷயங்கள் நம்ம செய்யும் போது நம்மளை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிச்சிடும். அதுக்காக பார்த்தாலே பிடிச்சி நாங்கள் தப்பான விஷயத்துக்கு செய்கிறோம் அப்படின்றதுக்கு இல்லை. எப்பயுமே வந்து பாருங்க, இந்த மாதிரி விஷயங்களை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பொண்ணு என்ன நான் வசீகரமாக மாற்றி என்னை பிடிக்காத ஒரு பையனை நான் வந்து வசீகரம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் இதை கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்றது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே ஒரு மனைவி என் கணவனுக்கு பாருங்க வே வேற்று ஒரு பெண்ணோட, அதாவது வேறு ஒரு பெண்ணோட வேற்று பெண்ணோட தொடர்பு அப்படின்றது இருக்கு, நான் என் கணவரை வசீகரிகம் பண்ணிக்கணும், வசீகரணம் பண்ணிக்கணும், நான் என் கணவரை வசீகரிக்கும் விதமா என் முகம் மாறணும் அப்படின்னா அதை செய்யலாம். ஒரே விஷயம்தான். ஆனா இங்க இது நியாயம், இங்க இது நியாயம் கிடையாது. நான் ஒரு பையனை காதலிச்சேன், அந்த பையன் வந்து பாருங்க இன்னும் ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறான். இப்ப இந்த எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு என்னை கேட்டுச்சு, நான் வந்து பாருங்கம்மா ஆறு வருஷமா ஒரு பையனை காதலிச்சேன், அந்த பையனை காதலிச்சு அந்த பையனோடவே ரிலேஷன்ஷிப் இருந்தேன், நாங்க கணவன் மனைவியாவே வாழ்ந்துட்டு வந்தோம். திடீர்னு அவங்க வீட்டுல ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வேற ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கினா, அந்த பொண்ணு வந்து பாத்தீங்க இப்ப கர்ப்பிணியா இருக்கு. அந்த பையனே எனக்கு திருப்பி வந்து மீட்டு கொடுக்கணும், அந்த பையன் வந்து அந்த பொண்ணை விட்டுட்டு அவன் மனைவியை விட்டுட்டு என்கிட்ட வரணுமா, அதுக்கு வசீகரணம் பண்ற ஒரு மந்திரங்களும் பூஜை முறைகளும் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டுச்சு. அப்ப நான் சொன்னேன், மா தாலிக்குன்னு ஒரு பலம் இருக்கு, சுமங்கலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் இருக்கு. நீ ஒரு பொண்ணை கெடுத்து, அதுவும் மேல அந்த பொண்ணு கர்ப்பிணியா இருக்கா, அந்த பொண்ணை கெடுத்து நீ அந்த பையனை உன்கிட்ட வர வைக்க கூடாதுமா, அது பெருத்த பாவம் அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணு என்னை திருப்பி கேட்டுச்சு, மா அந்த அந்த பையன் என்னோட சொத்து, நான் அந்த பையனை விருப்பப்பட்டேன், என்னை கெடுத்து அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்கினாலே இது நியாயமா அப்படின்னு கேட்டுச்சு. இதுல அந்த பொண்ணுனோட தப்பு என்ன இருக்கு, என் தப்பு என்னம்மா இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. நான் கேட்டேன், அந்த பொண்ணு மேல என்னம்மா தப்பு இருக்கு, வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, கல்யாணம் பண்ணிக்கிச்சு அப்படின்னா அப்ப என் தப்பு என்னம்மா இருக்கு, நான் அவனை விருப்பப்பட்டது தப்பா, அவன் கூட வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்தது தப்பா அப்படின்னு கேட்டுச்சு. உன் மேல தப்பு இருக்குமா அப்படின்னு. எப்படிம்மா நீங்க சொல்றீங்க அப்படின்ச்சு. திருமணம் அப்படின்ற பந்தத்துக்கு பின்னாடிதான் உடலுறவு அப்படின்ற ஒரு பிணைப்பு இருக்கணும். இது காலம் மாறி போச்சு. நம்ம வந்து பாருங்க வெளிநாட்டு கலாச்சாரம் நம்ம வீட்டுல வந்துடுச்சு, நம்ம நாட்டுல வந்துடுச்சு, நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துடுச்சு இப்ப, சரிங்களா? அப்படி கலாச்சாரம் வந்துடுச்சுன்னு நீங்க வந்து பாருங்க ஒரு உறவு முறையை, ஒரு தாம்பத்தியத்தை, ஒரு புனிதமான தாம்பத்தியத்தை நீங்க தப்பா ஏற்படுத்திட்டு உங்க மேல நியாயம் இருக்குன்னு சொல்றது பெருத்த தப்புமா அப்படின்னு அந்த பொண்ணு மனசு வந்து ஏத்துக்கல. ஆனா உண்மையும் அதுதான். அந்த மாதிரிப்பட்ட பெண்கள் இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணாதீங்க, செய்றீங்க அப்படின்னா தப்பா போய் முடியும். புரியுதுங்களா? இது உங்களுக்கு நல்ல தெளிவா புரியணும் அப்படின்றதுக்காக ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன். சரி, இப்ப இந்த முக வசீகரத்துக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து பாருங்க வெள்ளை சந்தனம். இந்த வெள்ளை சந்தனம் நானா சொல்றது இல்ல, இது வந்து பாருங்க ராவணன் சம்ஹிதையில ராவணன் இந்த வெள்ளை சந்தனத்தை பத்தி சொல்லியிருப்பார் வசீகரணத்துக்கு. அவரு வந்து வேற வேற சில விஷயங்களை இது கூட வந்து கலக்க சொல்லியிருப்பாரு. ஆனா நான் சாத்வீகமா போறேன். ஏன்னா அவர் கலக்க சொன்ன விஷயங்கள்லாம் சில பூஜை முறைகளுக்கும் சில ஜன வசீகரணத்துக்கோ ராஜ்ய வசீகரத்துக்கோ இந்த மாதிரி பல வசீகரத்துக்கு அவர் சொல்லியிருப்பார். இருந்தாலும் இப்போ வந்து பாருங்க நம்ம வந்து ஒரு பொதுவான ஒரு வலைத்தளத்துல நம்ம சொல்றோம் அப்படின் போது யாரும் அதை தப்பா பிரயோகப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்கு நான் சாத்வீக முறையில சொல்றேன். அது என்ன அப்படின்னா வெள்ளை சந்தனம் கட்டை வாங்கிக்கோங்க. வெள்ளை சந்தனம் கட்டை வாங்கி கட்டை வாங்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அந்த உரைக்கிறதுக்கு கல்லும் கொடுப்பாங்க, கல்லோட சேர்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அரசு கடைகள்ல நிறைய இடத்துல கிடைக்குது. வாங்கிட்டு சுத்தமான இதுல சுத்தமானதான் இருக்குமா, பெரும்பாலும் முதிர்ந்த சந்தன கட்டையா வாங்கிக்கோங்க, சின்னசா வாங்கிக்காதுங்க. முதிர்ந்த சந்தன கட்டையா வாங்கிட்டு அந்த சந்தனம் கல்லுல அரைக்கும் போது என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு பன்னீர் பன்னீர் போட்டு சந்தனத்தை அரைக்கணும். அரைக்கும் போது கொஞ்சமா கோரோஜனை, அரகஜா, அதுக்கப்புறம் அத்தரு, ஜவ்வாது பொடி, பச்சை கற்பூரம், கொஞ்சோண்டு ஏல அரிசி போட்டுக்கணும். ஏல அரிசி போட்டு ரெண்டு குங்குமப்பூ போட்டு இது எல்லாத்தையும் நல்லா அரைக்கணும். அந்த சந்தன கட்டையிலேயே நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு நல்லா வந்து பாருங்க இவ்வளோ வருது அப்படின் போது உருண்டையை எடுத்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. தினம்தோறும் அந்த சந்தனத்தை நீங்க நெத்தியில வைங்க. நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போறீங்க, ஒரு வேலை நடக்கணும், அந்த சந்தனத்தை வச்சுட்டு போங்க. இல்லம்மா நாங்க வேலைக்கெல்லாம் போகல, நாங்க இந்த மாதிரி கணவன் மனைவி காதலர்கள், நாங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கோம், வசியம் பண்ணிக்கணும் அப்படின்னா அது நியாயமானதாக இருக்கணுமா. திரும்பி திரும்பி சொல்கிறேன், நியாயம் தவறி நடக்காதீங்க. ஏன்னா இது வந்து பலன் உடனே கொடுத்துரும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த சந்தனத்தை அப்படியே வச்சு நம்ம வந்து போக போகிறது இல்லை, வெறுமனே சந்தனத்தை வைக்க போகிறதில்ல. இங்கே என்ன பண்ண போகிறோம், நம்ம காமதேவனை வழிபாடு பண்ண போகிறோம். காமதேவனை எப்படி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா, இதை உழைக்கும் போது இந்த நான் சொன்ன சில பல வஸ்துக்களை போட்டு சந்தனத்தை உழைச்சி எடுத்துக்கோங்க. உழைச்சி எடுக்கும்போது காமதேவனோட ஃபோட்டோ நம்ம கூகுளில் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை காமதேவனோட ஃபோட்டோ இல்லை அப்படின்னா நம்ம வந்து பாருங்க விளக்கு ஏற்றி வைக்கிறோம். அந்த விளக்கினோட ஜுவாலையிலே காமதேவனை ஆவாகனம் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ நீங்கள் கூகுளில் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிறீங்கன்னா அந்த ஃபோட்டோவுக்கு இந்த சந்தனத்தை வச்சிடணும். நீங்களும் சந்தனத்தை வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கும் மேலே எங்ககிட்டயும் வந்து பாருங்க காமதேவனோட ஃபோட்டோ, அந்த மந்திர முறைகள் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். வழிபாடு இன்னும் தெளிவாகவே நிறைய வழிபாடு கொடுக்குறோம். இது பொதுத்தளம் அப்படின்றதுனால நாங்கள் சிம்பிளாக சொல்கிறோம். வச்சுட்டு ஓம் க்ளீம் காமதேவாய நமக, ஓம் க்ளீம் காமதேவாய நமக, ஓம் க்ளீம் காமதேவாய நமக. இதுக்கு வந்து பாருங்க நாங்கள் பூஜை விதிகள்லாம் கொடுக்கும்போது அதுக்குன்னு ஜபமாலை, அவரோட ஒரு ஃபோட்டோ, ஒரு சிலருக்கு விக்கிரகம் எல்லாமே கொடுக்குறோம். நீங்கள் நம்ம இப்போ பொதுவாக பண்ணுறோம் அப்படின் போது அதுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் ஷாபர் மந்திரம் இருக்குது. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சித்தி பெற்ற, இப்போ ஷாபர் மந்திரம் அப்படின்னாலே சித்தி பெற்ற மந்திரங்கள் தான். அதெல்லாம் வந்து நம்ம ஒரு குறுகிய அளவு சொல்லும் போதே பலன் சட்டுன்னு கிடச்சிடும். புரியுதுங்களா? இதுக்கும் மேலே காமாட்சி வசிய மந்திரம், காமாக்கியா தாயார்னோட வசிய மந்திரம், இப்படி எத்தனையோ கடவுளனோட ரத்திப்பிரியானோட வசிய மந்திரம், இப்படி நிறைய இருக்கு. இருந்தாலும் இங்க வந்து பாருங்க காமதேவனோட பெரிய மந்திரங்கள், ரொம்ப வந்து முக்கியமான மந்திரங்கள் சொல்றதுக்கு பதில் ஒரு எளிமையான மந்திரம் ஓம் க்ளீம் காமதேவாய நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க வந்து பாருங்க சொல்லிடணும். சொல்லிட்டு நம்ம வந்து பாருங்க காமதேவனுக்கு இனிப்பு அப்படின்றது நிவேதனம் பண்ணணும். அந்த இனிப்பு என்ன அப்படின்னா பாயசம், பால் பாயசம். இல்லைன்னா பாலில் வந்து பாருங்க கொஞ்சமா குங்குமப்பூ போட்டு பனவெல்லம் போட்டு அந்த பாலை நிவேதனம் பண்ணிட்டு தூப தீபம் கற்பூரம் காமிச்சிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடணும். இதை இருபத்தி ஓரு நாள் தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்யும் போது நீங்க அந்த சந்தனத்தை வைக்க வைக்க, அந்த சந்தனத்துக்கு முன்னாடி தான் நீங்க இந்த வழிபாடு பண்றீங்க. அந்த சந்தனத்தை வைக்க வைக்க, இல்லை தினம்தோறும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க அரைச்சு கூட வச்சுக்கலாம். வைக்க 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 உங்களுக்கு முக வசீகரம் அப்படின்றது இயற்கையாவே கிடைச்சிடுமா. அதுக்கும் மேல அந்த முக வசீகரத்தை வச்சு அந்த வசீகரத்தினால நீங்க என்ன காரியம் செய்ய போறீங்க அது வந்து நல்ல காரியமா இருக்கட்டும். அதை தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இது வந்து பாருங்க இந்த மாதிரி பல விஷயங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனை, நம்ம காதலரோட பிரச்சனை, இல்லை ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை அப்படின்னா உங்க சுயஜாதகமும் ஒரு காரணமா இருக்கலாம். அப்ப நாங்க சுயஜாதகத்தை பார்த்தோம், அதுக்கான ஒரு தீர்வுகள் அப்படின்றது சொல்றோம். அதுக்கும் மேல இல்லம்மா எங்களுக்கு ஜாதகம்லாம் இல்லை, எங்க கணவரை நாங்க எங்க கைக்குள்ள வைக்கணும், எங்க மனைவியை கைக்குள்ள வைக்கணும், இந்த வசீகரணம் அப்படின்றது நாங்க பண்ணோம். இது பல விதத்துக்காக பண்றாங்க, ஆனா நல்ல விதத்துல செய்யறது. இதுக்கெல்லாம் வந்து பாருங்க காமதேவனோட, ரத்திப்பிரியானோட, காமாக்கியா தாயாரோட, இந்த மாதிரி பல தேவதைகளோட ஒரு பூஜை விதிகளும் அவங்களோட வழிபாடு முறைகளும் மந்திரங்களும் யந்திரங்களும் மாலைகளும் நாங்கள் கொடுக்க தான் செய்கிறோம். அந்த பூஜை விதிகளை சொல்லியே தரோம். இது மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, வீடு கட்டணும், திருமணம் நடக்கணும், ஸ்வர்ண தோஷம் இருக்குது, பிள்ளைங்க எனக்கு எல்லா வசதி வாய்ப்பு இருக்குது, நிம்மதி இல்லை, ரோகத்தினால கடை ரொம்ப கஷ்டப்படுறோம், செய்வினையினால கஷ்டப்படுறோம், இப்படி பலவிதமான பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள், தீர்வுகள் அப்படின்றது நாங்கள் சொல்லி தான் கொடுக்குறோம். இதை ஆன்லைன்லேயே சொல்லி கொடுக்குறோமா. பதினோரு நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தி எட்டு நாள், முப்பது நாள் கிளாஸஸ் வைக்கிறோம். அந்த கிளாஸஸில் விருப்பம் இருக்கவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். விருப்பம் இருக்கவங்க உங்களோட பிரச்சனைகளை நாங்கள் பேசிகிட்டு இருக்க நம்பரில் வந்து பாருங்கள், வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க. அதுக்கு கிளாஸ் எப்படி சேரணும், என்ன மாதிரி பூஜை விதைகள், பூஜை விதிகள் அப்படின்றது, அதுக்கான கட்டணம் என்ன எல்லாமே சொல்லுவாங்க. சேர்ந்து பயன்பெறலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.